ஓம் நமச்சிவாய. என் செல்ல குழந்தையே, இது சரியான நேரம்தான். உனக்கான பொற்காலம் துவங்கும் நேரம்தான். ஆனால் இந்த சூழ்நிலையில் எந்த ஒரு முடிவும் எடுத்து விடாதே. ஏனென்றால் அத்தனை குழப்பமான மனநிலையில் இப்பொழுது நீ இருக்கிறாய். உன் மனம் கலங்கிப்போய் இருக்கிறது. எது நல்லது, எது கெட்டது, எது சரி, எது தவறு, யார் நல்லவர்கள், யார் கெட்டவர்கள் என்பதற்கெல்லாம் அப்பாற்பட்டு முழுவதுமாக குழம்பிவிட்டாய். எனவே இந்த சூழ்நிலையில் எந்த முடிவும் எடுக்காதே. சற்று ஆறப்போடு. உனக்கான காலம் கனிந்து கொண்டிருக்கிறது. சரியான கால நேரம் வரட்டும் என்று காத்திரு. அப்பொழுது எந்த குழப்பமும் இல்லாமல் தெளிவாக ஒரு முடிவெடுப்பாய். நீ எடுக்கப் போகும் அந்த முடிவுதான் உன் வாழ்க்கையையே தலைகீழாக மாற்றப் போகிறது. சரியான தருணத்தில் சரியான முடிவெடுக்கப் போகிறது. இனிவரும் காலம் உனது கைகள் ஓங்கி நிற்கப் போகிறது. உன்னை தேடி சிலர் அவர்களை அறிமுகப்படுத்திக் கொள்ள முன்வருவார்கள். நீ உதவி வேண்டி மற்றவர்களை தேடிச் சென்ற காலம் போய் உன்னிடம் உதவி வேண்டி கைகள் ஏந்தி வருவார்கள். நீயும் உதவி செய்யும் அத்தனை உயர்ந்த ஸ்தானத்தில்தான் இருப்பாய். ஆம் செல்லமே, உனக்கான மாற்றம் தரும் மங்கள நேரம் துவங்கிவிட்டது. அடியெடுத்து மேலேறி வா. இப்பொழுது நீ குழம்பிக் கொண்டிருக்கும் இந்த விஷயத்தில் என்ன முடிவு எடுக்க வேண்டும் என்பதை நானே அறிவுறுத்துகின்றேன். சற்று கொஞ்சம் காலம் பொறு. இன்னும் கொஞ்சம் காலம்தான், எல்லாம் மாறிவிடும். உனக்கான வாழ்க்கை உனக்காகவே துவங்கிவிடும். விழிகளில் நீருடன் காத்திருக்கும் உன் கண்கள், ஏங்கும் உன் மனம், உன்னை உருக்குலைய வைத்த சூழ்நிலைகள் என்று எல்லாம் சிதறப் போகிறது. உன் வாழ்க்கைக்கான எல்லாவற்றையும் சேகரித்து கொண்டுதான் இருக்கிறேன். சரியான கால நேரத்தில் உன் கைகளில் நான் ஒப்படைத்து விடுவேன். அதுவரையில் சற்று காத்திரு. இப்பொழுது எந்த முடிவும் எடுக்காமல் சற்று காலம் தாழ்த்திரு. எல்லாம் நடக்க வேண்டிய நேரத்தில் சரியாக நடக்கும். நம்பிக்கையோடு காத்திருப்பது மட்டுமே உன் பணி. நீ நம்பிக்கை வைத்ததை உனக்காக செய்து முடிப்பது என் கடமை. எனவே நம்பிக்கையோடு காத்திரு. உனக்கான நல்லவை உன்னை தேடி நிச்சயம் வரும். நம்பிக்கையோடே இரு. ஓம் நமச்சிவாய.